ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொன்றை மரம் இருக்குதுங்க. அது சூப்பராக ரொம்ப அழகாக பூ பூத்துருந்தது. அதனால் அதை ஒரு வீடியோ எடுத்தேன். நான் வந்து இப்போ வில சமையல் vlog தாங்க ப போட போகிறேன். ச சமைக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறேன். காய் கொஞ்சம் பாவக்காயெல்லாம் வெளியில் இருந்ததுங்க, அதை பறிச்சுக்கிட்டு வந்தேன். உள்ளே வந்து ஒரு கொஞ்சம் தக்காளி வாழைக்காயெல்லாம் இருந்ததுங்க. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம சமைக்கலாம். வாழைக்காய் பாவக்காய் பாவக்காய் குழம்பு, வாழைக்காய் வறுவல் வைக்க போகிறேங்க. சாப்பாடு வந்து நான் இன்ஸ்டா பாட்டில் வச்சிடலாம். ஒரு கப் ஒன்றே கால் கப்பு சாப்பாடு வச்சு அரிசி போடுறேன். அரிசி போட்டு கழுவி வச்சிடலாம். அது இன்ஸ்டா பாட்டில் வச்சிடலாம். இப்போல்லாம் வெயிலுங்களா, பயங்கரமான வெயிலுங்க. சமையல் கட்டில் நிற்கவே முடியறதில்ல. அதனால் நான் இன்ஸ்டா பாட்டில் சாப்பாடு வச்சிட்றது. எது ஈஸியாக இருக்குமோ அதை செஞ்சுக்கிறதுங்க. அந்த மாதிரி ரெண்டு அடுப்பில் ரெண்டு வச்சு சீக்கிரமாக செஞ்சிடலான்னு காயெல்லாம் நான் ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சுட்டு தான் சமையல் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறேன். சாப்பாடு இன்ஸ்டா பாட்டில் வச்சு விட்டுட்டோம்னா நம்ம காய் கட் பண்ணி எல்லாம் ஃபேன் போட்டுக்கலாங்க. நான் கிச்சனில் ஃபேன் போட்டிருக்குறோம். அதனால் வந்து ஃபேன் போட்டுக்கிட்டே நம்ம காயெல்லாம் கட் பண்ணிடுவேன். நான் ரெண்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இது பாவக்காய் வந்து செடியில் வந்து முன்னாடி நான் போட்டிருக்கிறேனுங்க. அது நான் கூட போடல, அது தப்பி முளைச்சது தான். அது அவ்வளோ சூப்பராக காய்க்குது, நல்லா இருக்குதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது காய். குட்டி குட்டி காய் தான், ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் இருக்குது பாவக்காயில். இந்த விதையெல்லாம் கொஞ்சம் எடுத்துடணுங்க. அந்த மாதிரி அந்த சதையெல்லாம் எடுத்துட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டால் இதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன வெங்காயம் தான் நான் போட்டிருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டு கட் பண்ணி நல்லா வணக்கி விட்டு குழம்பு ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த பாவக்காய் குழம்பு நல்லதும் கூட தானுங்க. பாவக்காய் குழம்பு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் ரெண்டு தக்காளி கட் பண்ணிக்கிறேன் இந்த குழம்புக்கு. வாழைக்காய் வந்து எடுத்து நல்லா தோல் சீவிட்டு கட் பண்ணி, நான் வெங்காயமெல்லாம் போட மாட்டேங்க வாழைக்காய்க்கு. சும்மா கடுகு, கருவேப்பில்லை, மிளகா எல்லாம் போட்டு தாளித்து விட்டுட்டு, பெருங்காயம் போட்டு தாளித்து விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பத்து நிமிஷத்தில் வெந்துடுங்க. அது தண்ணி லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டோம்னா பத்து நிமிஷத்தில் அது வெந்துடும். அப்படியே வச்சிருவேன் நான். தேங்காய் கூட இப்போல்லாம் போடுறது இல்லைங்க. வந்து தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணியாச்சு. குழம்புக்கு தேவையான எல்லா மசாலாவும் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த குழம்புக்கும் வேறு மசாலா நான் ஒன்றும் போடலைங்க. மிளகாத்தூள், ம மஞ்சத்தூள், கொஞ்சம் சோம்பு, கடுகு, உப்பு தேவைக்கான அளவு அவ்வளோதான் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு அடுப்புமே சேர பற்ற வச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். ரெண்டு அடுப்புமே பற்ற வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் இருக்கிறது வாழைக்காய்க்காக பற்ற வச்சுருக்கிறேன். அந்த பக்கம் குழம்புக்காக பற்ற வச்சுருக்கிறேன். சின்ன சின்ன வடை சட்டியை.
இந்த வச்சு அதில் கடுகு கருவேப்பில்லை, அதை நான் சொன்ன மாதிரி கடுகு கருவேப்பில்லை மிளகா கொஞ்சம் பெருங்காயம் போட்டு தாளித்து விட்டுட்டுங்க. காய் எடுத்து போட்டுட்டேன். இந்த பக்கம் வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். பாவக்காய் குழம்புக்கு நல்லாயிருக்கும் சோம்பு சேர்த்துக்கிட்டோம்னா. சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வணங்கட்டும். இதுவும் வந்து சைடில் அப்படியே கொஞ்சம் வணக்கி விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டுக்கோணுங்க. உப்பு போட்டு வச்சுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரெண்டையுமே நான் சேர அப்படியே சைடில் சைடில் வணக்கிறேனுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம் அப்படின்னு மூடி வைக்கிறேனுங்க. அப்புறம் வந்து நான் ஒரு சின்ன வடசட்டி வச்சுட்டேனுங்களா, அது ரொம்ப குட்டியாக போச்சுங்க. அதில் வெங்காயம் போடும்போதே தெறிக்குது. சரி காய் போட்டு வணக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமே அப்படின்ட்டு நான் இந்த வடசட்டியில் கா இந்த காய் எடுத்து அந்த பக்கம் அடுப்பில் வச்சுட்டு இன்னொரு பெரிய வடசட்டி எடுத்து வச்சு அந்த வெங்காயத்தை அதில் எடுத்து கொட்டிக்கிட்டேன். அதுலேயே அப்படியே காய் போட்டு பிரட்டிக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டேன் வாழைக்காய்க்கு. அதை அப்படியே மூடி வச்சிடலாம். அது ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அடுப்பு சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். இது வந்து தக்காளியும் பாவக்காயும் ரெண்டையும் ஒன்றாவே போட்டுடலாம். போட்டு உப்பு போட்டு கிளறிட்டோம்னா நல்லா வணங்கிக்கும். உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதே போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டோம்னா உப்பு போட்டிருக்கிறதுனால பாவக்காய் தக்காளி ரெண்டுமே சேர்ந்து நல்லா வணங்கிக்குங்க. கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். நல்லா வணங்கிக்கிச்சு வணங்கிடுச்சிங்க. இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். புளி வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கிறேன், அது கரைச்சி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த புளி தண்ணியிலேயே இன்னும் கொஞ்சம் புளி தண்ணி ஊற்றி ஒரு கப் ஆகிற மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம் எக்ஸ்ட்ரா. அந்த புளி தண்ணி இல்லாமல் ஒரு கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கிறேன். அது வந்து சைடில் வெந்துக்கிட்டு இருக்கட்டுங்க. இது வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வாழைக்காய் ரெடி ஆயிடுச்சு. ரெடியாகி நம்ம நிறுத்தி நிறுத்த போகிற நேரத்தில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகுத்தூள் கொஞ்சம் தூவிக்கிறேன். மிளகுத்தூள் தூவி ஆஃப் பண்ணியாச்சு, அவ்வளோதான். அது முடிஞ்சு அது ரெடி ஆயிடுச்சுங்க வாழைக்காய். ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் கூட போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடல. சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் தேங்காய் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே இந்த சைடில் எல்லாம் சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு இந்த அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுறலாம் அப்படின்னு வந்து தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த அடுப்பெல்லாம் தொடச்சி விட்டுட்டு தொடச்சி விட்டுட்டோம்னா கையோட வேலை முடிஞ்சிருங்க. இல்லைன்னா அப்புறம் வந்து அப்புறம் அதுக்கு ஒரு வேலையாக தனியாக செஞ்சுக்கிட்டு இருக்கணும் இல்லை. அதனால் அப்படியே கையோடு அப்படி தொடச்சி விட்டால் வேலை முடியும். நான் வந்து இந்த வாழைக்காய் வந்து ஒரு ஆஃப் வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். எனக்கு பஜ்ஜின்னா ரொம்ப பிடிக்குங்க. வாழைக்காய் பஜ்ஜியெல்லாம் இப்போ சாப்பிட்றதில்ல, இருந்தாலும் சரி எப்போவாவது ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நான் ஒரு அரை வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாளைக்கு பஜ்ஜி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க.
இதை வந்து நம்ம எடுத்து இப்படி கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுறணும். கிளறி விடலின்னா அப்படியே கேக்கு மாதிரி அப்படியே கட்டி மாதிரி ஆயிரும். கிளறி விட்டு மூடி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு மணி ரெண்டு மணி நேரம் இருந்தாலும் கூட ஆறாதுங்க, அப்படியே இருக்கும். இந்த குழம்பு நல்லா சுண்டிருச்சுங்க, ரெடி ஆயிடுச்சு பாவக்காய் குழம்பு. அதில் வந்து நான் கொஞ்சமாக வெண்ணெய் போட்டுக்கிறேன். வெண்ணெய் போட்டுட்டு ஒரு டீஸ்பூன் வெல்லம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுவும் ரெடி ஆயிடுச்சு பாவக்காய் குழம்பு. எடுத்து எடுத்து வச்சுட்டு நம்ம சாப்பிட்லாங்க. வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு ஒயிட் ரைஸு, வாழைக்காய் பொரியல். இந்த வாழைக்காய் பொரியல் ரொம்ப நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். வாழைக்காய் பொரியல், பாவக்காய் குழம்புங்க. குழம்பு நான் நல்லா கெட்டியாக அப்படியே வச்சுட்டேனுங்க. நல்லா அது காய் மாதிரியே வச்சுட்டேன், ரொம்ப தண்ணி மாதிரியெல்லாம் வைக்காமல். ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பாவக்காய் கொஞ்சம் கூட கசக்கவே இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது பாவக்காய். தயிருங்க, அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் அவருக்கு சாப்பாடு போட்டேங்க, நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.